அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளை ஒடுக்கத்து புதன்கிழமை நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக அவசியமான இரண்டு அமல்களை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் கடைசியில் நான் சொல்கிறேன். எல்லாத்தையுமே நான் தமிழ்லையும் தான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து பயன்பெறுங்க. இப்போது ஒடுக்கத்து புதன்கிழமை இன்னும் இது போன்ற சிறப்பான நாட்களில் எந்த ஒரு அமலும் செய்யக்கூடாது, இது ஹராம், இது வந்து ஷிர்கு, இணை வைத்தல் அப்படின்னு எங்கேயுமே நமக்கு அறிவிப்புகள் இல்லை. அதனால் நம்ம எந்த நாள்லையும் எந்த ஒரு அமல் செய்தாலுமே அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது வந்து ஒரு முபாகான ஒரு செயல். முபாகனா அல்லாஹ் ஒரு பிரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் நம்ம எல்லா காலத்துலையுமே எல்லா அமல்களையுமே செய்யலாம். இப்போ இந்த நாளில் நம்ம ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் முந்நூற்றி இருபதாயிரம் சோதனைகளும் துன்பங்களும் இந்த ஒடுக்கத்து புதன்கிழமையில தான் நமக்கு இறங்குது. அதாவது சபர் மாதத்தினுடைய கடைசி புதன்கிழமையில தான் வருது. அதாவது இந்த நாளில் நபிமார்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நபி ஐயூப் அலைஹி வஸல்லம் அவங்க நோய்வாய்ப்பட்டதும் இந்த நாளில் தான். இன்னும் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறுதி கட்டத்தினுடைய அந்த நோய் வந்து இந்த நாளில் தான் உருவாச்சு. இது போன்று நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம அமல் செய்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு தான். இந்த நாளில் நம்ம இந்த அமலை நம்ம செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான விஷயம். நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது. வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஆபத்துகளும் இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, தொடர் பிரச்சனைகள் வராது, இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு நமக்கு இருக்காது. திடீர்னு வரக்கூடிய சோதனைகள், ஆபத்துக்கள், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. அப்படி நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்காக நம்ம இந்த நாளில் ஒரு சிறப்பான ஒரு அமல் நம்ம செய்கிறோம். அவ்வளோதான். இப்போ இந்த அமல் எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நான்கு ரக்காத் நீங்கள் தொழுகணும் ஒரே சலாம் கொண்டு. ஒவ்வொரு ரக்காத்துலையுமே ஃபாத்திஹா சூறாவிற்கு பிறகு சூரா கௌசர், இன்னா தீனா கல் கௌசர் சூரா இருக்கு இல்லையா, அதை பதினேழு முறை ஒதிக்கணும். சூரா இஹ்லாஸை ஐந்து முறை ஒதிக்கணும். சூரா ஃபலக் ஒரு முறை, சூரா நாஸ் ஒரு முறை ஓதி இந்த முறையில் இந்த நான்கு ரக்காத் தொழுகையும் நீங்கள் நிறைவு செய்துட்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த பத்து திக்ருகளையுமே நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதணும். இந்த பத்து திக்ருமே திருக்குர்ஆனுடைய சிறந்த வசனங்கள் தான். எல்லாமே சலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய வசனங்கள். இந்த பத்து வசனங்களும் ஓத முடியாது, எங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இறுதியாக ஒரே ஒரு திக்ரை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இப்போ அந்த பத்து திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதலாவது திக்ரு சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். இரண்டாவது திக்ரு சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். மூன்றாவது திக்ரு சலாமுன் அலா இப்ராஹீம். நான்காவது திக்ரு சலாமுன் அலா மூசா வஹாரூன். ஐந்தாவது திக்ரு சலாமுன் அலா இல் யாசீன். ஆறாவது திக்ரு வசலாமுன் அலல் முர்சலீன். ஏழாவது திக்ரு சலாமுன் அலைக்கும் சிப்தும் ஃபதுஹுலூன ஹாலிதீன். எட்டாவது திக்ரு சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஒன்பதாவது திக்ரு அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்தாவது திக்ரு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸ்வாலிஹீன். இந்த பத்து திக்ருகளை தான் நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க. எல்லா திக்ரையும் நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த பத்து திக்ருமே எங்களுக்கு ஓத முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் ஒரே ஒரு திக்ரு சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், இதை மட்டுமே நீங்கள் பத்து முறையோ அல்லது நூறு முறையோ நீங்கள் ஓதிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஒடுக்கத்து புதன்கிழமை நீங்கள் குளித்து சுத்தமாகி ஒழு செய்துட்டு நான்கு ரக்கா தொழுதுட்டு இந்த பத்து திக்கரையும் நீங்கள் பத்து பத்து முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுக்கோங்க. இது எல்லாமே திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் சலாம் அப்படிங்கிற அமைதியையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். அந்த அமைதி அப்படிங்கிற வார்த்தையிலேயே அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி கொடுக்கக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையுமே உள்ளடக்கிய வார்த்தை அது. அல்லாஹ்விடமிருந்து நமக்கு சலாம் அது கிடைச்சிருச்சு அப்படின்னா நமது இரு உலக வாழ்வுமே நமக்கு செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இன்னும் நாளைக்கு இந்த தொழுகை தொழ முடியாதவங்க, இன்னும் குர்ஆனுடைய வசனங்களை ஓத முடியாதவங்க யா சலாமு யா அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயரை மட்டும் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் திக்ரு செய்யுங்க. குறைந்தது நூறு முறையாவது நீங்கள் திக்ரு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுவதும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் முழுவதும் உங்களை அல்லாஹ் செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோட நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த அமலை நீங்கள் விட்டுறாதீங்க. குறைந்தது யா சலாம் யா அல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையவாது நீங்கள் அதிக அளவில் நீங்கள் திக்ரு செய்யுங்க. நிச்சயமாக இதனுடைய பலன் உங்களுக்கு வருடம் முழுவதும் கிடைக்கும். எனவே இந்த சிறப்பான ஒரு அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.